வணக்கம். இன்னைக்கு நாம ஜேம்ஸ் கிளியரோட அட்டாமிக் ஹேபிட்ஸ் புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, இந்த புத்தகம் சொல்ற ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. சின்ன சின்ன பழக்கங்கள் அது எப்படி நம்ம வாழ்க்கையில பிரம்மாண்டமான மாற்றங்களை கொண்டு வருதுன்னு தான் பார்க்க போறோம்.
இது வெறும் தியரி இல்ல, ஆசிரியரோட சொந்த வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் தான் இதுக்கு ஆரம்ப புள்ளி.
ஆமா, அவர் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு பேஸ்பால் மட்டை அவர் முகத்துல பயங்கரமா அடிச்சிடுச்சு.
அது சாதாரண அடி இல்ல, அவரோட மூக்கு, மண்டையோடு, கண்குழின்னு வல எலும்புகள் முறிஞ்சிருச்சு.
மூளையில வீக்கம் வந்து கோமா நிலைக்கே போயிட்டாரு. உயிர் பிழைக்கிறதே கஷ்டம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
அந்த மோசமான அனுபவத்திலிருந்து மீண்டு வந்தது ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம்தான். ஆனா அங்கிருந்து தான் இந்த ஐடியாவே அவருக்கு கிடைச்சிருக்கு.
கரெக்டு. மருத்துவமனையிலிருந்து வந்த பிறகு ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்ய ஆரம்பிச்சார். தினமும் சரியா தூங்குறது, ரூமை சுத்தமா வச்சுக்கிறதுன்னு ரொம்ப சாதாரண விஷயங்கள்.
ஆனா அந்த சின்ன சின்ன ஒழுக்கம்தான் அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துச்சு. படிப்படியா உடற்பயிற்சி, படிப்புன்னு எல்லாத்துலயும் ஒரு சின்ன நிலையான முன்னேற்றத்தை கொண்டு வந்தார்.
அதோட விளைவு, 6 வருஷம் கழிச்சு கோமாவில இருந்த அதே நபர் அவரோட காலேஜ்ல சிறந்த தடகள வீரரா தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
நம்பவே முடியல இல்லையா? இது ஒரு தனிநபரோட கதை. ஆனா இந்த தத்துவம் ஒரு முழு அணிக்கு எப்படி வேலை செஞ்சதுன்னு பார்க்கும்போதுதான் அதோட உண்மையான பவர் புரியும்.
நீங்க பிரிட்டிஷ் சைக்கிள் ஓட்டுதல் அணியோட கதையை சொல்றீங்க. அது ஒரு சரியான உதாரணம்.
ஆமா, 2003க்கு முன்னாடி வரைக்கும் அந்த டீம் ஒரு சுமாரான டீம். கிட்டத்தட்ட 100 வருஷமா ஒரு பெரிய வெற்றியும் இல்ல.
ஆம், டூர் டி பிரான்ஸ் மாதிரி பெரிய போட்டியில ஒரு பிரிட்டிஷ் வீரர் கூட ஜெயிச்சதில்ல.
நிலைமை எவ்ளோ மோசம்னா, ஒரு பெரிய பைக் கம்பெனி நீங்க எங்க பைக்கை யூஸ் பண்ணா எங்க பிராண்ட் பேர் கெட்டு போயிடும்னு சொல்லி அவங்களுக்கு பைக் விற்கவே மறுத்துட்டாங்க.
அந்த அளவுக்கு மோசமான நிலையில இருந்த அணிக்கு டேவ் பிரெயில்ஸ்ஃபோர்டுன்னு ஒருத்தர் புதிய செயல்திறன் இயக்குனரா வந்தாரு. அவர் ஒரு புதிய யுக்தியை கொண்டு வந்தாரு.
சிறு லாபங்களின் திரட்டல், அதாவது the aggregation of marginal gains.
அதேதான்.
ஓகே, கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா அதோட அர்த்தம் என்ன? சிம்பிளா சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள். சைக்கிள் ஓட்டுறது சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் ஒரு 1% முன்னேற்றத்தை கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான்.
1%, அதுல என்ன பெரிய மாற்றம் வந்துற போகுது?
அங்கதான் விஷயமே இருக்கு. அவங்க சைக்கிள் சீட்டை இன்னும் கொஞ்சம் வசதியா மாத்துனாங்க. டயர்ல ஆல்கஹால் தேய்ச்சு பிடிப்பை அதிகமாக்குனாங்க. ஒரு சர்ஜன் கிட்ட இருந்து எப்படி கைகளை கழுவுறதுன்னு கத்துக்கிட்டாங்க.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. கைகளை கழுவுறதுக்கும் சைக்கிள் ரேஸுக்கும் என்ன சம்பந்தம்? இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
நல்ல கேள்வி. எனக்கும் முதல்ல அப்படிதான் தோணுச்சு. ஆனா யோசிச்சு பாருங்க, சரியா கைகளை கழுவுனா வீரர்களுக்கு அடிக்கடி வர சளி, காய்ச்சல் மாதிரி நோய் தொற்றுகள் குறையும்.
ஓ, அப்படியா?
அவங்க ஆரோக்கியமா இருந்தா பயிற்சி நாட்கள் வீணாகாது. இது ஒரு சின்ன 1% முன்னேற்றம் தானே.
வாவ்! அவங்க ட்ரக்கோட உட்புறத்தை வெள்ளையா பெயிண்ட் அடிச்சாங்கன்னு கூட படிச்சேன்.
ஆமா, எதுக்கு தெரியுமா? சின்ன தூசி இருந்தாலும் அதை பார்த்து பைக்கை சுத்தம் செஞ்சு அதோட செயல்திறன் கொஞ்சம் கூட குறையாம பாத்துக்குவான்.
தலையெண்ணெய், மெத்த, மசாஜ் ஜெல்னு இது கிட்டத்தட்ட ஒரு வெறித்தனம் மாதிரி இருக்கு.
ஆனா அந்த வெறித்தனம் தான் வேலை செஞ்சது. அடுத்த 10 வருஷத்துல அந்த அணி 178 உலக சாம்பியன்ஷிப், 66 ஒலிம்பிக் அல்லது பாராலிம்பிக் தங்கப்பதக்கங்களை ஜெயிச்சாங்க.
6 வருஷத்துல 5 முறை டூர் தி பிரான்ஸ் பட்டம். விளையாட்டு வரலாற்றிலேயே இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை.
இதுதான் கூட்டு விளைவு, அதாவது காம்பவுண்டிங் எஃபெக்ட்.
நாம நினைக்கிறோம் வெற்றிங்கிறது ஏதோ ஒரு பெரிய ஹீரோ மாதிரி செய்யற ஒரு செயல்னால வருதுன்னு. ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம அன்றாட சின்ன சின்ன தேர்வுகள் தான் நம்மள உருவாக்குதுன்னு சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி மாதிரி. கணக்கு ரொம்ப சிம்பிள். ஒரு வருஷம் முழுக்க ஒவ்வொரு நாளும் நீங்க 1% உங்களை நீங்களே மெருகேத்திக்கிட்டா,
வருஷ கடைசியில நீங்க 37 மடங்கு சிறந்தவரா இருப்பீங்க.
அதுவே ஒவ்வொரு நாளும் 1% சோம்பேறித்தனம் காட்டினா நீங்க கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்து விடுவீங்க.
அந்த விமான உதாரணம் கூட செம்மையா இருக்கும். லாஸ் ஏஞ்சலஸ்ல இருந்து நியூயார்க்குக்கு போற விமானத்தோட பாதைய வெறும் 3.5 டிகிரி மாத்துனா போதும்.
அது நியூயார்க்ல இறங்காம வாஷிங்டன் டிசில போய் இறங்கும். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான்.
ஆனா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கு. நாம ஒரு மாற்றத்தை ஆரம்பிக்கும் போது முன்னேற்றம் இப்படி நேரா போகும்னு எதிர்பார்க்கறோம்.
ஆனா உண்மையில ஆரம்பத்துல எந்த பலனுமே தெரியாது. ஒரு தேக்கு நிலை இருக்கும். இதத்தான் ஆசிரியர் ஏமாற்றத்தின் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்றார்.
ஆமா, இதுதான் எல்லாரும் முயற்சியை கைவிடுற இடம். ஒரு வாரம் ஜிம்முக்கு போயிட்டு கண்ணாடியா பார்த்தா ஒரு மாற்றமும் தெரியாது. உடனே ச்ச, இது வேலைக்கே ஆகாதுன்னு விட்டுடுவோம்.
கரெக்ட். அதுக்கு ஆசிரியர் சொல்ற பனிக்கட்டி உதாரணம் ரொம்ப அருமையா இருக்கும்.
சொல்லுங்க.
உங்க முன்னாடி ஒரு ஐஸ் கட்டி இருக்கு. அதோட வெப்பநிலை 25 டிகிரி. இப்போ ரூம் சூடாகுது. 26, 27, 30, 31 டிகிரி.
எதுவும் நடக்காது. ஐஸ் கட்டி அப்படியே தான் இருக்கும்.
ஆனா எப்போது 32 டிகிரியை தொடுதோ அப்போ உருக ஆரம்பிக்கும். அந்த ஒரு டிகிரி மாற்றம் ஒரு பெரிய திருப்புமுனையை உருவாக்குது.
அப்போ அதுக்கு முன்னாடி நாம செஞ்ச வேலை வீண் போகல, அது சேமிக்கப்பட்டிருக்கு.
அதேதான். அந்த 32வது டிகிரி வேலை செய்யணும்னா அதுக்கு முன்னாடி இருந்த 31 டிகிரியும் தேவை. நம்ம பழக்கங்களும் அப்படிதான்.
சரி, இந்த மாற்றத்தை எப்படி அடையறது? இங்கதான் ஆசிரியர் ஒரு ஆச்சரியமான ஒரு யோசனைய சொல்றார்.
ஆமா, வெற்றியை அடையணும்னா இலக்குகளை, அதாவது கோல்ஸை மறந்துட்டு உங்க செயல்முறைகள், சிஸ்டம்ஸ் மேல கவனம் செலுத்துங்கன்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே வித்தியாசமா இருக்கே. இலக்கில்லாம எப்படி ஏதாவது அடைய முடியும்? இப்போ நான் ஒரு மரத்தான் ஓடணும்னு நினைக்கிறேன்னா அதுதானே என் இலக்கு?
அருமையான கேள்வி. இலக்குகள் தப்புன்னு ஆசிரியர் சொல்லல. ஆனா இலக்குகளை மட்டுமே மையமா வச்சு செயல்படுறதுல சில சிக்கல்கள் இருக்கு.
என்ன மாதிரி சிக்கல்கள்?
ஒன்னு, ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் ஒரே இலக்கு தான் இருக்கு. ஒலிம்பிக்ல கலந்துக்கிற எல்லாருக்கும் தங்கப்பதக்கம் ஜெயிக்கணும்னு தான் ஆசை. ஆனா இலக்கு மட்டும் வெற்றியை தீர்மானிக்கிறதில்ல.
ஓகே, அது சரிதான்.
ரெண்டாவது, இலக்கை அடையிறதுங்கிறது ஒரு தற்காலிகமான மாற்றம். உங்க ரூம் ரொம்ப அழுக்கா இருக்கு. அது சுத்தம் செய்யறது உங்க இலக்கு. நீங்க சுத்தம் செஞ்சா ரூம் சுத்தமாயிடும். ஆனா பொருட்களை கண்ட இடத்துல வைக்கிற உங்க கெட்ட பழக்கத்தை நீங்க மாத்தலன்னா
2 நாள்ல ரூம் மறுபடியும் அழுக்காயிடும். ஆமா, இது அடிக்கடி நடக்கிறது தான்.
அப்போ சிஸ்டமை மாத்தணும்னு சொல்றீங்க.
அதேதான். மூணாவது, இலக்குகள் உங்க சந்தோஷத்தை கட்டுப்படுத்துது. என் இலக்க அடைஞ்சதும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறது, அது சந்தோஷத்தை தள்ளி போடுறதுக்கு சமம்.
நாலாவது பாயிண்ட்.
இலக்குகள் நீண்டகால முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கலாம். மாரத்தான் ஓடி முடிச்ச பல பேர் அதுக்கப்புறம் பயிற்சியை நிறுத்திடுவாங்க.
ஆமா, ஏன்னா உங்க இலக்கு முடிஞ்சிடுச்சு.
அவங்கள முன்னோக்கி தள்ளுறதுக்கு இப்போ எதுவும் இல்ல. இதுல ஆசிரியர் சொல்ற ஒரு மேற்கோள் ரொம்ப முக்கியமானது.
சொல்லுங்க. நீங்க உங்க இலக்குகளோட உயரத்துக்கு உயர்றதில்ல, உங்க செயல்முறைகளோட தரத்துக்கு தான் வீழ்ச்சி அடையிறீங்க.
Wow! You do not rise to the level of your goals. You fall to the level of your systems. அப்போ நம்ம கிட்ட ஒரு நல்ல சிஸ்டம் இருந்தா முடிவுகள் தானா வரும்னு சொல்றீங்க.
கரெக்டா சொன்னீங்க. இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. உண்மையான நீடித்த மாற்றம் எங்கிருந்து ஆரம்பிக்கணும்?
எங்கிருந்து?
மாற்றத்துல மூணு அடுக்குகள் இருக்கு. ஒரு வெங்காயம் மாதிரி. வெளிப்புற அடுக்கு தான் முடிவுகள், அதாவது அவுட்கம்ஸ்.
எடை குறையறது, ஒரு புத்தகம் எழுதுறது மாதிரி.
ஆமா. அதுக்குள்ள இருக்கிற அடுக்கு செயல்முறைகள், ப்ராசஸஸ். ஜிம்முக்கு போறது, தினமும் எழுதுறது, எல்லாத்துக்கும் மையத்துல ஆழமா இருக்கிற அடுக்கு தான் அடையாளம்.
ஐடென்டிட்டி.
நீங்க உங்களை பத்தி என்ன நம்புறீங்க என்பது.
அப்போ நாம எல்லாரும் தப்பா ஆரம்பிக்கிறோம். வெளியில இருந்து உள்ள போக பாக்குறோம்.
ஆமா, நான் எடையை குறைக்கணும்னு முடிவிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஆனா மாற்றம் உள்ளிருந்து வெளியே போகணும். அடையாளத்திலிருந்து ஆரம்பிக்கணும்.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இருக்கா?
இருக்கு. புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விட முயற்சி பண்ற ரெண்டு பேரை எடுத்துக்கலாம். ஒருத்தர்கிட்ட சிகரெட் கொடுத்தா அவர் வேண்டாம், நன்றி, நான் பழக்கத்தை விட முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றார்.
ஓகே, அவர் மனசளவுல தன்னை இன்னும் ஒரு புகைப்பிடிப்பவரா தான் பாக்குறார்.
இன்னொருத்தர் வேண்டாம், நன்றி, நான் புகைப்பிடிப்பவன் இல்லைன்னு சொல்றார்.
ஆஹா, சின்ன வார்த்தை வித்தியாசம்தான். ஆனா இது அவரோட அடையாளத்துல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை காட்டுது.
அதேதான், அவர் தன்னோட பழைய அடையாளத்தை தூக்கி போட்டுட்டு புதிய அடையாளத்தை ஏத்துக்கிட்டாரு.
அப்போ நான் ஒரு எழுத்தாளன் ஆகணும்னா ஒரு புத்தகம் எழுதணும்னு இலக்கு வைக்கிறத விட நான் ஒரு எழுத்தாளன் அப்படின்னு என் அடையாளத்தை மாத்திக்கணும்.
பிரமாதம். நீங்க விஷயத்தை சரியா பிடிச்சிட்டீங்க.
அப்புறம் ஒரு எழுத்தாளன் இன்னைக்கு என்ன செய்வான்னு கேட்கணும். அவன் எழுதுவான், ஒரு பேராகிராஃப் ஆயினா எழுதுவான். இதுதான் அந்த ஐடியாவா?
சூப்பர். நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் நீங்க யாரா மாற விரும்புறீங்கன்றதுக்கான ஒரு வாக்கு மாதிரி. நீங்க உடற்பயிற்சி செய்யும்போது நான் ஒரு ஆரோக்கியமான நபர்ன்ற அடையாளத்துக்கு ஓட்டு போடுறீங்க.
இந்த வாக்குகள் சேர சேர நம்ம புதிய அடையாளம் வலுப்பெறும்.
இதை செய்யறதுக்கு அந்த புத்தகத்துல ஒரு சிம்பிளான 2 படி செயல்முறை இருக்கு. ஒன்னு, நீங்க எப்படிப்பட்டவரா மாற விரும்புறீங்கன்னு முடிவு செய்யணும்.
2, சின்ன சின்ன வெற்றிகள் மூலமா அத ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீங்களே நிரூபிக்கணும்.
ஆமா, 100 பவுண்டுக்கு மேல எடை குறைச்ச ஒரு பெண் நாள் முழுக்க ஒரே ஒரு கேள்வியை தான் அவங்ககிட்டே கேட்டுக்கிட்டாங்க.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
ஆரோக்கியமான ஒருவர் இப்போ என்ன செய்வார்? ஆரோக்கியமான ஒருவர் லிஃப்ட்ல போவாரா இல்ல படி ஏறுவாரா? பர்கர் சாப்பிடுவாரா இல்ல சாலட் சாப்பிடுவாரா?
இந்த ஒரு கேள்வி அவங்க செய்யற ஒவ்வொரு தேர்வையும் அவங்களோட புதிய அடையாளத்தோட இணைக்க உதவி செஞ்சிருக்கு. வாவ்!
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு பழக்கம் நம்ம மூளையில எப்படி உருவாகுது? அதை மாத்துறதுக்கு ஒரு பிராக்டிக்கலான கட்டமைப்பு இருக்கா?
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா இருக்கு. அதுக்கு பேரு தான் பழக்க வழக்கச் சுழற்சி, ஹேபிட் லூப். இதுல 4 படிகள் இருக்கு. ஒன்னு, தூண்டுதல், அதாவது கியூ.
உங்க கவனத்தை ஈர்க்கிற ஒரு குறிப்பு. உதாரணமா உங்க போன்ல ஒரு நோட்டிபிகேஷன் சத்தம் கேக்குது.
ரெண்டாவது ஏக்கம், அதாவது Craving. அந்த மெசேஜ்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தீராத ஆசை.
மூணாவது செயல், Response. போனை எடுத்து அந்த மெசேஜ் படிக்கிறது.
நாலாவது பரிசு, Reward. அந்த செய்தியை படிச்சதும் கிடைக்கிற ஒரு திருப்தி.
அப்பாடா, என்னான்னு தெரிஞ்சிருச்சுன்னு ஒரு நிம்மதி. தூண்டுதல், ஏக்கம், செயல், பரிசு. இந்த சுழற்சி திரும்ப திரும்ப நடக்கும்போது
அது ஒரு தானியங்கி பழக்கமா மாறிடுது. லிங்கல இந்த 4 விஷயத்தையும் இணைச்சிடுது. போன் சத்தம் கேட்டதா உடனே யோசிக்காம எடுத்து பார்க்கணும்.
என்னோட போன் பழக்கத்தை அப்படியே விவரிக்கிறீங்க. அந்த பிங்க் சத்தம் தான் தூண்டுதல். யார் மெசேஜ் பண்ணிருப்பாங்கங்கிற அந்த ஒரு ஆர்வம் தான் ஏக்கம். போனை பாக்குறது செயல். கிடைக்கிறது என்னவோ ஒரு தேவையில்லாத வீடியோவா இருந்தாலும் அது ஒரு சின்ன பரிசு.
<laughs> ஆமா, இப்போ இந்த 4 படிகளை வச்சுதான் ஆசிரியர் நல்ல பழக்கங்களை உருவாக்கவும் கெட்ட பழக்கங்களை உடைக்கவும் 4 விதிகளை உருவாக்குறார்.
ஓகே, அந்த 4 விதிகள் என்ன ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க?
விதி 1, அதை தெரியும்படி ஆக்குங்கள்.
Make it obvious.
அதை கவர்ச்சிகரமானதாக ஆக்குங்கள்.
Make it attractive.
விதி 3, அதை எளிதாக்குங்கள்.
Make it easy.
விதி 4, அதை திருப்திகரமாக ஆக்குங்கள்.
Make it satisfying.
அப்போ ஒரு கெட்ட பழக்கத்தை உடைக்கணும்னா இதுக்கு அப்படியே உல்டாவா செய்யணும் இல்லையா?
அதேதான். அத கண்ணுக்கு தெரியாதபடி கவர்ச்சியற்றதாக, கடினமானதாக, திருப்தியற்றதாக மாத்தணும்.
அப்போ இந்த ஆய்விலிருந்து நாங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வாழ்க்கையில சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பயன்படுத்துறதை பத்தினதில்ல.
இல்லவே இல்ல.
இது நாம யாராக மாறப் போகிறோம் என்பது பற்றியது.
உங்க பழக்கங்கள் வெறும் செயல்கள் இல்ல, அது உங்க அடையாளத்தை செதுக்கிற கருவிகள்.
மிகச்சரியா. JamesClear மருத்துவமனை படுக்கையிலிருந்து ஒரு வெற்றிகரமான எழுத்தாளர் ஆனதுக்கும் பிரிட்டிஷ் சைக்கிள் அணி வரலாற்றை மாத்தி எழுதுனதுக்கும் பின்னாடி இருந்தது இந்த சின்ன சின்ன அடையாளத்தை உறுதிப்படுத்துற பழக்கங்களோட திரட்டல் தான்.
நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் நீங்க யாருங்கிறதுக்கான ஒரு வாக்கு.